கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஏற்றங்களை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். தாழ்வுகள் ஏற்படும் போது நம்ம மனசு உடைஞ்சு போயிடுறோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ரோமர் 8:28, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்து கொள்ளுங்கள். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? அவரை கடவுளை நேசிக்கிற எல்லாருக்குமே எல்லாமே நல்லதாக தான் நடக்குமா? நமக்கு வர்ற தோல்விகள் இழப்புகள் எல்லாமே நன்மைக்கு தானா? சுகந்தி ஒரு நாள் பள்ளிக்கூடத்துல இருந்து அழுதுகிட்டே வந்தா. அவங்க அம்மா என்னாச்சுமான்னு கேட்டதுக்கு, அம்மா கணக்கு டீச்சர் சொல்லி கொடுக்குற அல்ஜிப்ரா எனக்கு புரியவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே என் கூடவே வளர்ந்த ராணி என்னை விட்டுட்டு வேற ஒரு தோழியை தேடி போயிட்டா. இப்படி எல்லாமே எனக்கு எதிராக நடக்குது, தோல்வியாக நடக்குது அப்படின்னு சொன்னான். அவங்க அம்மா உள்ள ஏதோ செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இவ வெளியே உட்காந்துட்டு அம்மா என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டா. அடுப்புக்கிட்ட நின்று அம்மா சொன்னாங்க, நான் உனக்கு பிடிச்ச கேக் செய்கிறேன் அப்படின்னு. உடனே சுகந்தி சொன்னா, ஆமாம்மா எனக்கு கேக்னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் நீங்கள் செய்கிறது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு. அப்புறம் அவங்க அம்மா உள்ளே இருந்துகிட்டே சொன்னாங்க, மேஜை மேலே எண்ணெய் இருக்குது, அதை எடுத்து கொஞ்சம் வாயில் ஊற்றி அதை குடி அப்படின்னு. சுகந்தி என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கப்புறம் அம்மா ஒன்றுமே சொல்லாமல் அடுத்ததை சொல்ல ஆரம்பித்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஃப்ரிட்ஜை திறந்து உள்ள 2 முட்டை இருக்கும், அதை உடச்சி பச்சையாக குடி அப்படின்னு. சுகந்திக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் அம்மா சொன்னாங்க, திரும்பவும் மேஜைக்கிட்ட வா, அங்கே மாவு இருக்குது, அதை வாயில் போட்டுக்கோ, அது கூட சேர்த்து கொஞ்சம் உப்பையும் சர்க்கரையும் போட்டுக்கோ அப்படின்னு. சுகந்தி கேட்டா, அம்மா உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி கண்டதையும் பேசுறீங்கன்னு. அப்போ அம்மா சொன்னாங்க, இது எல்லாமே கேக் செய்கிறதுக்கு நான் பயன்படுத்துகிற பொருட்கள். இது எல்லாமே அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும், கேக்காக செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அவ சொன்னா, தனித்தனியாக சாப்பிட முடியாது, கேக்காக தான் சாப்பிட முடியும்னு. அப்போ தான் அந்த அம்மா சொன்னாங்க, இப்படி தான் கடவுள் உன்னுடைய வாழ்க்கையும் வணைஞ்சிட்ருக்காரு. அதாவது ஒரு ஒரு பிரச்சனையும் நீ சந்திக்கும் போது ஒவ்வொரு மாற்றமும் வளர்ச்சியும் உன்கிட்ட வரும். இப்படியே நீ வளர்ந்து வளர்ந்து முழுமையாக கடவுளுக்கு உகந்த பாத்திரமாக மாறுவ. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுற பொருட்கள் எல்லாம் தேவையான நேரத்தில் அவர் சேர்ப்பார். அது வெற்றியாக இருக்கலாம், தோல்வியாகவும் இருக்கலாம். அப்போதான் சுகந்திக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுது.
சந்தோஷமா கணக்கு நோட்டை எடுத்துட்டு அவளுடைய ஆசிரியை சொல்லி கொடுத்தத வீட்டில் பயிற்சி பண்ணி பார்க்கலான்னு அவ அறைக்கு போயிட்டா. அடுத்த கதையில் சந்திப்போம்.